அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்த்து நபிசல்லாஹூ அலைய வல்லம் அவர்களின் இயல்பான குணங்கள் அன்னை ஆயிஷா நாயகி நதி அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள் இரண்டு விஷயங்களில் விரும்பியதை தேர்ந்தெடுத்து கொள்ளும்படி அல்லாஹுவின் தூதரிடம் கூறப்பட்டால் அவர்கள் அவ்விரண்டில் லேசானதையே அது பாவமான விஷயமாக இல்லாதிருக்கும் பட்சத்தில் எப்போதும் தேர்ந்தெடுப்பார்கள் அது பாவமான விஷயமாக இருந்தால் மக்களிலேயே அதிகமாக அதிலிருந்து வெகு தொலைவில் விலகி நிற்பார்கள் அல்லாஹுலே தூதர் சல்லாஹுலே வசலம் அவர்கள் தமக்காக என்று எவரையும் பழி வாங்கியதில்லை இந்த செய்தி சகைகுள் புகாரியிலே மூன்று ஐந்து ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எந்த ஒரு சூழல் வந்தபோதும் தனிப்பட்ட விஷயத்திற்காக வேண்டி யாரையும் பழி வாங்கியதில்லை என்கின்ற இந்த செய்தி மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று தனக்கு அதிகாரம் மற்ற எல்லா விதமான பலமும் இருந்த போதிலும் அவர்கள் வாழ்வினில் ஒரு முறை கூட யாரையும் பழி வாங்கியதில்லை இதுதான் நிதர்சனமான உண்மை அபு சையீதில் ஹுதரி ரதி அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் அறிவித்தார்கள் நபிசல் அல்லாஹுலேயும் அவர்கள் திரைக்குள் இருக்கும் கன்னிப்பெண்ணை விடவும் அதிக சுபாவம் உடையவர்களாக இருந்தார்கள் சுபாவவர்களாக இருந்தார்கள்ல்லாஹனம் அவர்கள் எதையாவது வெறுத்தால் அது அவர்களுடைய முகத்தில் தெரிந்துவிடும் இந்த செய்தி சகைகுள் புகாரியிலே மூன்று ஐந்து ஆறு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கன்னிப்பெண் எப்படி அதிக வெக்கபாவம் உள்ளவராக இருப்பார்களோ அதுபோன்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையவாசலம் அவர்கள் அதிகமான வெட்கப்படுகின்ற தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள் அபு ஹுரைரா நதி அல்லாஹுவனுஹோ அவர்கள் அறிவித்தார்கள் நபி சல்லாஹ் அலையுவசலம் அவர்கள் எந்த உணவையும் ஒருபோதும் குறை கூறியதில்லை அவர்கள் ஒரு உணவை விரும்பினால் சாப்பிடுவார்கள் இல்லை என்றால் விட்டுவிடுவார்கள் இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே மூன்று ஐந்து ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தன் குடும்பத்தினானாலும் சரி வெளியிடங்களிலே விருந்துகளில் கலந்து கொண்டாலும் சரி மற்ற இடங்களில் சாப்பிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் சரி அங்கு பரிமாறப்படுகின்ற உணவுகள் குறித்தோ குடிமானங்கள் குறித்தோ இது சுவையில்லாமல் இருக்கிறது உப்பு அதிகமாக இருக்கிறது காரம் அதிகமாக இருக்கிறது இறைச்சி நன்றாக சமைக்கப்படவில்லை இது மாதிரி எந்த ஒரு குறையையுமே எப்போதுமே அவர்கள் குறை கூறியதாக எந்த வரலாறுகளிலையும் பதிவு செய்யப்படவில்லை அவர்கள் பேசுகின்ற போது அதை வார்த்தை வார்த்தையாக எழுத்து எழுத்தாக கணக்கிட்டு எண்ணக்கூடியவர் எண்ணியிருந்தால் ஒன்று விடாமல் எண்ணியிருக்கலாம் அந்தளவிற்கு திருத்தி நிதானமாக தெளிவாக பேசுவார்கள் இதுவெல்லாம் அவர்களுடைய இயல்பான சுபாவங்கள் இயல்பான பண்புகள் என்கின்ற ரீதியிலே பார்க்கப்படுகின்றது அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்று சுமார் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் மக்களுடைய நேர்வழிக்காக வேண்டி பாடுபட்ட காலகட்டங்களில் இப்படியெல்லாம் ஒரு எளிமையான இயல்பான சுபாபத்தோடு அதே தன்மையோடு வாழ்ந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எல்லாமல்லா அல்லாஹு தாலா நவிசல்லாஹி வசல் நம்முடைய வாழ்வியல் முறைகளை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கியால் உரிமானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து